இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இயேசு செய்த அற்புதங்களில் முதல் விசுவாசத்தை குறித்து பேசணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, முதல் விசுவாசத்தை குறித்து நம்ம பேசலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் அதை குறித்து அழகாக யோவான் எழுதுகிறாங்க. நான் அதை சில காரியங்களை மட்டும் நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அதை வாசித்து பாருங்கள். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானாவூர் ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயார் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவர்களுடைய சீஷர்களும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். அது ஒரு ரிலேட்டிவோட கல்யாணம், இயேசுவோட ரிலேட்டிவ், யாருன்னெலாம் சொல்லலை. பட் இருந்தாலும் அந்த கல்யாணத்துக்கு இயேசுவும் இயேசுவோட சீஷர்களும் விசேஷமாக அவங்க தாயாரும் அந்த கல்யாணத்தில் இருந்தாங்க. இதை குறித்து பைபிளில் நமக்கு தெளிவாக கொடுத்துருக்கு. மூன்றாவது வசனத்தில் திராட்சரசம் குறைவாக இருக்கிறத இயேசுவோட தாயாருக்கு அறிவிக்கிறாங்க. இயேசுவோட தாயார் வந்து ஓகே நான் இதை இயேசுக்கிட்ட சொல்கிறேன்ட்டு நான்காவது வசனத்தில் இயேசுக்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இயேசு அதுக்கு பதில் உத்தரவாக நான்காவது வசனத்தில் சொல்கிறாங்க, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அதுக்கப்புறம் ஐந்தாவது வசனத்தில் இயேசுவோட தாயார் சொல்கிறாங்க, அங்கே வேலை செய்கிறவங்கள பார்த்து இயேசு உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ, அதாவது இயேசு உங்ககிட்ட என்ன சொல்கிறாரோ, அவர் உங்களை இடத்துல எது சொல்கிறாரோ அதை செய்யுங்க அப்படின்னு. ஆறாவது அதிகாரத்தில் இயேசு சில காரியங்களை செய்ய சொல்கிறாங்க. ஆறாவது அதிகாரத்துலேயும் ஏழாவது அதிகாரத்துலேயும் அங்கே யூதர்கள் தங்கள் சுத்திகரிப்புக்காக வச்சிருக்க அந்த ஒரு கற்சாடின்னு சொல்லுவாங்க. அந்த கற்சாடியில் வந்து ஒரு 2லேருந்து 3 குடம் தண்ணி பிடிக்கும். அந்த 6 கற்சாடியை, ஒரு 6 கற்சாடியை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அதில் தண்ணியை நிரப்ப சொல்கிறாங்க வேலைக்காரங்கிட்ட. அந்த வேலைக்காரனும் தண்ணியை நிரப்புறாரு. நிரப்பிட்டு இதை மொண்டு எடுத்துகிட்டு போய் இப்போ பந்தி பரிமாறு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த வேலைக்காரன் அவங்க தாயார் சொன்னபடியே, அதாவது இயேசுவோட தாயார் சொன்னபடியே எல்லா வேலையும் இயேசு என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யின்னு இயேசுவோட தாயார் சொன்னதுனால ஓகே நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு சொன்னபடியே அதை மொண்டு எடுத்துகிட்டு போய் பந்தி விசாரிப்புக்காரங்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் பந்தியெல்லாம் கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்தோடனே 9வது வசனம் 10வது வசனத்தில் அந்த மணமகன், அதாவது அந்த மண்டபத்தில் இருக்கிற மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்பா, நல்ல திராட்சை ரசத்தை எல்லாருமே முதல்ல கொடுப்பாங்க, பழைய திராட்சை, அதாவது கொஞ்சம் ருசி கம்மியாக இருக்கிற திராட்சை ரசத்தை கொஞ்சம் ருசி கம்மியாக இருக்கிற திராட்சை ரசத்தை லேட்டாக கொடுப்பாங்க. நீ என்னப்பா வித்தியாசமாக நல்லா இருக்கிற திராட்சை ரசத்தை இப்போ எடுத்துகிட்டு வந்து குடிக்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆச்சரியமான விஷயந்தான் அது. அதுக்கப்புறம் சில கான்வர்சேஷனாக நடக்குது. அதுக்கப்புறம் 11வது வசனம் சொல்லுது, இவ்விதமாக இயேசு முதல் அற்புதத்தை கானாவூரிலே செய்தார், தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அதில் ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க, அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இந்த அற்புதம், இது இயேசுவோட தாயாரை குறித்து அநேகர் பேசுவாங்க. ஆனால் இந்த அதிகாரத்தை நான் படிக்கும்போது எப்படி யோசிச்சேன்னா, இயேசுவை தன்னுடைய சீஷர்கள் விசுவாசிக்கணும் அப்படின்றதுக்காக இயேசு முதலாவது ஒரு அற்புதத்தை செய்கிறாங்க. அந்த அற்புதம் இந்த உலகத்தில் யாராலும் செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை இயேசு செய்கிறாங்க. நான் திராட்சை ரசத்தை குறித்து நான் சில காரியங்களை எடுத்து நான் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இந்த திராட்சை ரசத்தை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? இந்த திராட்சை ரசத்தை வந்து சமய சடங்குகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க, விருந்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, சிகிச்சைக்கு மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இயேசு சில இடங்களில் உவமையாக கூட அந்த காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த திராட்சை ரசத்தை குறித்து அநேக காரியங்கள் அநேக விதமாக வேதாகமத்தில் சொல்லுது. நீதிமொழிகளில், சங்கீதம், அப்புறம் ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், பஸ்கா பண்டிகையில், இது மாதிரி பல இடங்கள்ல, அதாவது திருவிழா இல்லை விருந்துன்னு வந்தாலே அந்த இடத்துல திராட்சை ரசம் தான் மெயினான இடம். ஓகே, இந்த திராட்சை ரசத்தை எப்படி செய்வாங்க அப்படின்னு நம்ம அந்த சைடு யோசித்து பார்த்தோன்னா, முதல்ல அதை அறுவடை செய்யணும், அதை நசுக்கணும், அதை புளிக்க வைக்கணும், அதை புளிக்க வடிச்சதுக்கப்புறம் அதை வடிகட்டணும், வடிகட்டினதுக்கப்புறம் அதை பராமரிக்கணும். அதாவது ஒரு விஷயம் இருக்குது, திராட்சை ரசத்தை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பழமையானதாக ஆக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ருசி அதிகம், அதோட ரேட்டும் அதுக்கேற்றபடி அதிகம். இதை வந்து நிறைய பேர் கல்யாணத்தில் யூஸ் பண்ணுவாங்க. நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது எனக்கு சில ஊழியக்காரர்கள் இப்படி சொன்ன ஞாபகம் வருது இப்போ. அதாவது இந்த திராட்சை ரசத்தை ஒரு திருமணத்துக்கோ இல்லை விருந்துக்கோ ஆயத்தம் பண்ணுறாங்கன்னா அதை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரெடி பண்ணுவாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதை அறுவடை செய்து அதை க்ளீன் பண்ணி அதை வந்து நல்லா புளிக்க வச்சுட்டு அதுலேருந்து ரசத்தெல்லாம் எடுத்து வடிகட்டி அதை வந்து நல்லா பதப்படுத்தி பூமிக்கு அடியில் வச்சுருவாங்க. இயேசு ஒரு ஓமையாக கூட சொல்லுவாங்க, பழைய துருத்தியிலே புதிய திராட்சை ரசத்தை வார்த்தா அது வந்து கிழிஞ்சிரும் அப்படின்னு அந்த ஒரு பழமொழியை கூட ஆண்டவர் ஒரு ஓமையை ஆண்டவர் சொல்லியிருப்பாங்க. இப்போ யோசித்து பாருங்கள், இந்த எல்லாமே ஒரே ஒரு காரியத்தை தான் மென்ஷன் பண்ணுது. எவ்வளோக்கு எவ்வளோ பழமையாகுதோ, ஓல்ட் is கோல்டுன்னு சொல்கிற மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ பழமையாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அந்த அந்த திராட்சை ரசத்தோட சுவை இருக்கும். இப்போ யோசித்து பாருங்கள், அங்கே வந்தவங்களாம் ஒரு காரியத்தை சொல்கிறாங்க, அதோட சீஷர்களுடைய காதுலையும் அது விழுது.
மணமகன் கிட்ட, அந்த மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட போய் சொல்கிறாங்க, பழைய அதாவது நல்ல ருசியுள்ள திராட்சை ரசத்தை தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் குடித்து திருப்தியானதுக்கப்புறம் தான் ருசி இல்லாத திராட்சை ரசம் கொஞ்சம் சப்புன்னு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இல்லை 3 மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. நீ என்னப்பா வித்தியாசமாக செய்கிறீங்க, நீங்கள் என்னப்பா வித்தியாசமாக பண்ணுறீங்க, உங்கள் டிஃப்ரெண்ட்டே வேறு மாதிரி இருக்கே, நீங்கள் பேச்சே வித்தியாசமாக இருக்கே, நீங்கள் செய்கிற செய்கையே வித்தியாசமாக இருக்கேன்ற மாதிரி பேசுகிற மாதிரி இருக்குது எனக்கு என்னதோ. அந்த இடத்துல இயேசு செய்த அற்புதம் யாருடைய விசுவாசத்தை தூண்டும்படியாய், யாருடைய விசுவாசத்தை இயேசு மேலே திருப்பும்படியாக இருந்ததுன்னா சீஷர்களுடைய விசுவாசம். இயேசு செய்த முதல் அற்புதம், சீஷர்கள் நான் உண்மையான கடவுள் யாருன்னா, உண்மையான தேவன் யாருன்னா, உண்மையான மேசியா யாருன்னா நான்றதை என் கூட இருக்கிறவங்க முதல் நம்பணும். அப்போ தான் அற்புதத்தை நான் பல இடங்களையும் சுவிசேஷத்தை நான் பல இடங்களையும் சொல்ல முடியும்னு இயேசு முதல் அற்புதத்தை அங்கே செய்கிறாங்க. எனக்கு இது மிக ஆச்சரியமானது. நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரத்தில் 11வது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இயேசு தன்னுடைய சீஷர்கள், அந்த இடத்துல 11வது வசனத்தை கடைசி வார்த்தை சொல்லுது, அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்போ விசுவாசம் வைக்கும்படியாக ஒரு அற்புதம் என்ன பண்ணுது, தேவைப்படுது. அப்போ நம்ம கண்ணு முன்னாடி நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த அற்புதங்கள்லாம் நம்ம விசுவாசத்தை தூண்டுற மாதிரி இருக்குது. ஆனால் சில நேரங்களில் அந்த விசுவாசத்தை நம்ம விட்டுறோம். அந்த விசுவாசத்தை விடாமல் பார்த்துக்கிறது தான் நம்முடைய வேலையாக இருக்குது. நான் அதை என் பைபிளையே தெளிவாக குறித்து வச்சுட்டேன். அந்த விசுவாசத்தை அந்த அற்புதத்தை பார்த்தோம். அந்த அற்புதத்தை பார்த்ததுனால எனக்குள்ள விசுவாசம் வளரணும். ஓகே, சீஷர்களுடைய மனசில் இயேசு அப்படின்ற முதல் வார்த்தை வந்துச்சுனாவே அவங்களுக்கு தோன்ற முதல் அற்புதம் எதாக இருக்கணும்னா இந்த தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினது தான் இருக்கணும். நான் அப்படி தான் யோசிக்கிறேன். இவங்க எங்கே போய் சுவிசேஷத்தை அறிவித்தாலும் சரி, எங்கே போய் இயேசுவை பற்றி சொல்லணும்னு நினச்சாலும் அவங்க முதல்ல நான் யோசிக்கிறேன் எப்படின்னா, எப்போ உங்களுக்கு தெரியாதுப்பா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சு எல்லாத்தையும் பதப்படுத்தி எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த இயேசு ஒரே செகண்டில் ஒரே நிமிஷத்தில் அந்த அற்புதத்தை செஞ்சாங்க. அந்த அற்புதம் மிகப்பெரிய அற்புதம்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லிப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலை, திராட்சை ரசத்தை பறிச்சிருக்கணும், அதை பதப்படுத்தி இருக்கணும், அதை ஒரு பையில் அதை அடைச்சிருக்கணும், அதை மண்ணுக்கடியில் எடுத்து போய் பதப்படுத்தி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி நல்லா ருசியாக இருக்க வேண்டிய ஒரு திராட்சை ரசத்தை ஆண்டவர் ஒரே நிமிஷத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி அந்த டேஸ்ட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அப்போ இயேசுவால் செய்ய முடியாத அற்புதம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி விசுவாசத்தோடு அநேகருக்கு இந்த அற்புதத்தை தன்னுடைய சீஷர்கள் சொல்லியிருப்பாங்க. இயேசுவோட தாயார் சொல்லியிருப்பாங்களா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் தன்னோடு இருந்த சீஷர்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கன்னு நான் என்ன பண்ணுறேன், நம்புகிறேன். அதனால தான் யோவான், சீஷனாகிய யோவான் இந்த ரெண்டாவது அதிகாரத்திலே இதை மென்ஷன் பண்ணி காட்டுறாரு. இந்த அற்புதத்தை நாங்கள் பார்த்தோம், நாங்கள் இயேசு விசுவாசித்தோம், நீங்களும் விசுவாசிங்கன்னு சொல்லி நம்ம விசுவாசத்தை அன்பாய் தூண்டி எழுப்புகிறார். நீங்கள் இயேசுவாண்ட வாங்க, இயேசு அற்புதத்தை செய்வாங்க, அவரை விசுவாசிங்கன்னு நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த அற்புதத்தை எழுதி வச்சிருக்காங்க. இந்த அற்புதத்தின்படியே நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் மென்மேலும் வளர்ப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை காண்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென்.